மலை, பர்வத மலை, வெள்ளியங்கிரி இந்த மாதிரி மலை ஏறும்போது இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்ம ஏறும். பர்வத மலை கடப்பாறை மலை மாதிரி, கடப்பாறை மலை வந்து பர்வத மலை மாதிரி ரொம்ப கஷ்டமான மலை. அதனால் என்ன இந்த மலை முடிஞ்ச வரைக்கும் கடப்பாறை மலை எப்படி ஏறுறோமோ அதே மாதிரி இது செங்குத்தில் இந்த மலை ஏறுறோம். ஏறுறது எல்லாமே கஷ்டம். இது எங்கே இருக்குன்னா பெங்களூரில் இருக்குது. பெங்களூரை பொறுத்த வரைக்கும் செங்குத்தலாக இருக்குது. ரொம்ப கஷ்டமான மலை. கஷ்டம்னா அரியாப்பா, இது சித்தர்கள் முனிவர்கள் அந்த நூற்றாண்டில் இவங்கெல்லாம் தவம் இருந்து இந்த மலையில் நிறையா பேர் நிறைய பேர் தவம் இருந்து இந்த பக்கம் வந்தாங்க. அடுத்தப்புறம் சாமியார்கள் இந்த இடத்த கண்டுபிடிச்சி அவங்க இருக்க இடத்துல தவம் இருந்து பெரிய முனிவர்கள்லாம் வந்தாங்க. வந்து இன்னைக்கு நாங்கள் இன்னமும் கடவுள் இருக்கிறாருன்னு நம்பிக்கையோட நாங்கள் வாழ்கிறோம். எல்லா சிவராசிகளுக்கும் எந்த கஷ்டம் நஷ்டம் வரக்கூடாது. அப்படி வணங்கி நான் இந்த மலையை பொறுத்த வரைக்கும் ஏறிக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ சீக்கிரம் ஏற முடியாதுப்பா. நான் ஏறுறது கடுமையான கஷ்டம். இறைவா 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 சிவனே நமசிவாயா. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியாத அளவுக்கு ஏறுறேன். எப்போ பார்த்தாலும் மலை மேலே ஏறு ஆரோக்கியமாக இருக்கலாம். மலை மேலே ஏறு சீக்குப்புணி இல்லாமல் இருக்கலாம். மலை மேலே ஏறு வாழ்க்கை முன்னேற்றம் இருக்கும். மலை மேலே ஏறு எந்த பாவம் செய்யாத ஒரு ஜம்மமாக இருக்கும். மலை மேலே ஏறு செல்வம் புகழ் எல்லாம் தேடி வரும். மலை மேலே ஏறு அடுத்த பிறவி உனக்கு கிடையாது. இதுதான் சித்தர்கள் முனிவர்கள் சொன்ன பாதை. நன்றாக கேளு. சிவா இறைவா, வாழ்ற வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை. வா, நாங்கள் ஏறும்போது இறைவா அகத்தீசா குருவே அகத்தீசா அகத்தீசா என் குருவே தலை குரு அகஸ்தியர் வாழ்ந்த பூமியில இந்த பாதம் படுது. இந்த பாதத்துக்கு விட என்னன்னா மன நிம்மதி. மன நிம்மதியோட இந்த இடத்துக்கு ஏறிக்கிட்டே இருக்க. சிவாய நம, அகத்தீசாய நம. மனம் போல எல்லோரும் வாழுங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடப்போம், நல்லதே நடக்கும்.